ஹை குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை என் வழி தனி வழி. வாங்க பார்க்கலாம். ஒரு தனியார் பஸ்ஸில் டிரைவர் கண்டக்டர் ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்ருக்காங்க. கண்டக்டர் என்னமோ தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார். ஆனால் டிரைவர் அப்படி கிடையாது. தான் தான் பெரியாள் அப்படிங்கிற நினப்பு அவருக்கு. அது மட்டும் இல்லை, முதலாளி கிட்ட எந்த நல்ல பேராக இருந்தாலும் அது தனக்கு தான் கிடைக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு சுயநலம் பிடிச்சவர். இப்படித்தான் ஒரு நாள் பஸ்ஸு போயிட்டுருக்கு. அப்போ ஸ்டாப்பிங் வருது, ஓரமாக வண்டியை நிப்பாட்டுறாங்க. அப்போ ஒரு வயசான பாட்டி கஷ்டப்பட்டு பஸ்ஸில் ஏறி உள்ளே வந்து பார்க்குறாங்க. இடம் காலியாகவே இல்லை, எல்லா இடத்துலையும் ஆள் இருக்காங்க. ஒரு ஆள் கூட எந்திரிச்சு பாட்டிக்கு இடம் தர தயாராகவே இல்லை. இதை பார்த்த கண்டக்டரு பாட்டியை கூப்பிட்டு, வாங்க இங்கே வந்து உட்காருங்கன்னு அவர் இடத்த பாட்டிக்கு கொடுக்குறாரு. இதை கேட்ட பாட்டிக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. மகாராசா, பிள்ளைக்குட்டியோட நீ நல்லா இருக்கணும்யா அப்படின்னு வாழ்த்துறாங்க. என்ன உதவி செஞ்சிட்டேன், இதுக்கு போய் நீங்கள் வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு கண்டக்டர் சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த டிரைவருக்கு ஒரே கோவம். என்ன பெருசாக பண்ணிட்டான் இவன், இந்த கிழவி இப்படி தலையில் தூக்கி வச்சு ஆடுது, கண்டக்டருக்கு என்ன இவ்வளோ மரியாதை தேவையா அப்படின்னு கண்டக்டர் மேலே பொறாமப்படுறாரு. அதுக்குள்ளே அடுத்த ஸ்டாப்பிங் வருது. ஒரு வயசான தாத்தா தட்டு தடுமாறி ஏறுறாரு. அவருக்கும் யாரும் இடம் தரலை. இதுதான் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் எந்திரிச்சு, ஐயா வாங்க இங்கே வந்து உட்காருங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. இதையெல்லாம் பார்த்த பஸ்ல இருந்த மக்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹை குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? நல்லா காமெடியாக இருந்ததுல. கண்டக்டர் செய்யற மாதிரியே டிரைவரும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பஸ்ல வர்ற பயணிகளோட நிலைமை என்ன ஆகும்? இப்படி தான் நம்மள நிறைய பேர் இருக்கோம். அடுத்தவங்களை பார்த்து அப்படியே நடந்துக்கிறது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, அடுத்தவங்க பொருள் மேலே ஆசைப்படுறதுன்னு இப்படி எதுவும் இல்லாமல் அவங்கவுங்களுக்குன்னு தனித்துவம், அவங்கவுங்களுக்குன்னு தனி தேவைகள்னு இருக்கும். அதெல்லாம் புரிஞ்சு வாழ பழகணும் அப்படின்னா வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இனிய நாளாகவே அமையும். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.